ஸோ இதெல்லாம் முன்னாடியே இருந்த ரைடர், வைட்டாலிட்டி ரைடர்ஸா இருந்தது. இப்ப ஹெல்த் பட்டியில இந்த ரைடர் அகெயின் அந்த ரைடர்ஸ் எல்லாம் இருக்கு. ஏடிபி ரைடர் இருக்கு, ஏடிபிடி ரைடர் இருக்கு, term and terminal illness rider இருக்கு. பட் ஒரு சேஞ்ச் கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாடி ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட் ரைடர் மட்டும் தனியா ஒரு கஸ்டமர் எடுத்துக்கலாம். பட் இப்ப ஹெல்த் பட்டி வந்ததுக்கு அப்புறம் ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட் ரைடரை எங்கேயுமே தனியா எடுத்துக்க முடியாது. கூட ஏதாவது ஒரு ரைடர், எனி ரைடர் முடியாது. Any one of the other rider extra add பண்ணி தான் நம்ம ஏடிபி ரைடர் எடுத்துக்க முடியும். இப்ப புதுசா ஹெல்த் பட்டியில மெகா கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர்னு ஒன்று வந்திருக்கு, செலக்ட் கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர்னு வந்திருக்கு. ஹாஸ்பி கேஷ் ரைடர் பழைய மாதிரியே தான் அதுவும் இருக்கு. ஸோ இதோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே நம்ம ரைடருக்கு கட்டுற பணம் ஆர்ஓபி ரைடராகவும் எடுத்துக்கலாம், நான் ஆர்ஓபி ரைடராகவும் எடுத்துக்கலாம். ஆர்ஓபி ரைடர்னா return of premium rider. நான் ஆர்ஓபி அப்படின்னா ரைடருக்கு கட்டின பணம் ரிட்டர்ன் வராது. நான் ஆர்ஓபி ரைடர்னு கொடுத்தீங்கன்னா ரைடருடைய பிரீமியம் ரொம்ப கம்மியா இருக்கும். எனக்கு ரைடருடைய பிரீமியம் ஒருவேளை நடக்கவே இல்லைன்னா நான் ரைடர் கட்டின பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு நீங்க செலக்ட் பண்றீங்க, ஆர்ஓபின்னு செலக்ட் பண்றீங்கன்னா அப்ப ரைடர் பிரீமியம் எப்படி இருக்கும்னா ஜாஸ்தியா இருக்கும். ஓகே, இது வரைக்கும் சொன்னதுல ஏதாவது டவுட் இருக்கா? Any questions? ஒரு 5 மினிட்ஸ் அதை பத்தி கிளியர் பண்ணிட்டு கூட நம்ம அடுத்து போகலாம். ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க.
Ma'am, excuse me ma'am.
ம்.
Ma'am, TTP சொன்னீங்கல்ல, அதுல வந்து இப்போ டெர்மினல் இல்னஸ் டயக்னோஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு இது பண்ணுவாங்க அப்படிதானே மேம்?
ம்.
சம் அஷ்யூர்ட் கொடுப்பாங்களா?
ஆமா, அதுக்குன்னு ஒரு சம் அஷ்யூர்ட நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபார் அன் எக்ஸாம்பிள் Savings பிளானா இருந்தா இப்ப நான் 1 லட்ச ரூபா கட்டுறேன், பேசிக் சம் அஷ்யூர்ட் 11 லேக் இருக்கு இல்லையா?
Okay.
அப்ப term And terminal illness ரைடரும் நான் 11 லேக் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
Yes ma'am.
அப்ப Terminal illness diagnose ஆயிடுச்சு.
Okay ma'am.
டெர்மினல் இல்னஸ்னாவே என்னன்னு சொன்னோம், அவர் பொழைக்க வாய்ப்பு இல்லைன்னு டாக்டர் சர்டிஃபை பண்றாரு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க. அந்த சர்டிபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணோன்னே நமக்கு 11 லேக்ஸ் கொடுத்துருவாங்க.
Okay ma'am.
அவரு ஒருவேளை கம்பல்சரி இறக்கணும் அப்படின்லாம் கிடையாது. மேபி அந்த பணத்தை வச்சு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து பொழைச்சு கூட வர வாய்ப்பு இருக்கு. பொழைச்சு வந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த ரைடருடைய பெனிஃபிட் க்ளோஸ் ஆயிடுச்சு, பிளான் கண்டினியூ ஆயிடுச்சு.
Okay. பிளான் கண்டினியூ ஆகும்.
டவுட் இருக்கோ அவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. மத்தவங்க எல்லாம் ஆல்ரெடி முன்னாடி ஹேண்ட் ரைஸ் பண்ணவங்களாம் லோ பண்ணிடுங்க. வேற யாருக்கா எதுவும் சந்தேகம் இருக்கா? இருக்கவங்க அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஏன்னா சில பேர் ஆல்ரெடி ஹேண்ட் ரைஸ் பண்ணதுல இருக்கு. மணி சார், உங்களுக்கு டவுட் இருக்கா? மணி சார்?
மேடம் ஒன்றும் டவுட் இல்லைங்க madam, clear.
இல்ல. Okay sir, thank you. Rafiya madam, உங்களுக்கு டவுட் இருக்கா?
No ma'am.
Okay, hand low பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பூபதி ஏழுமலை சார், உங்களுக்கு டவுட் எதுவும் இருக்கா?
No madam.
இல்ல. ஓகே. பிரபு சார், உங்களுக்கு டவுட் எதுவும் இருக்கா?
ஓகே, வேற யாருக்காவது இது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணதுல ரைடர்ஸ் பத்தி?
மேடம்.
Yes sir. Okay, ஏதோ டவுட்?
அதான் மேடம், ஒரு சின்ன டவுட்டுங்க. இந்த ஹெல்த், ஆமாங்க, ஹெல்த் படியில வந்து இப்போ நமக்கு தான் கன்சல்ட் பண்ணலாமா, இல்லை நம்ம பிளட் ரிலேஷன்ஷிப் யாருக்காவது இருந்தாலும் நம்ம
சொல்லுங்க.
Thing on the
அந்த கன்சல்டிங் போகலாங்களா, செகண்ட் ஒப்பீனியன்?
உடைய
ஆக்சுவலி இதுல வந்து அதுல அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, நான் சொல்றேன், டீடைலிங் சொல்றேன். ஓபிடியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சில இதுல ஹெல்த் பட்டியில எப்படின்னா நம்ம 2 பேர் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம்.
சரிங்க
அதாவது நமக்கு நம்ம பாலிசி எடுத்திருக்கோம்னா நம்மளுக்கும் ஓபிடி பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கலாம். என் ஃபேமிலியில யாராவது ஒரு நபரையும் நான் என்ன பண்ணிக்கலாம்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரைடர்ஸ் ஆட் பண்றப்பவே அது கேட்கும் சார், ஓபிடியில எத்தனை பேர் ஆட் பண்றீங்கன்னு கேட்கும்.
சரிங்க
அவங்களுக்கும் நமக்குமான ரிலேஷன்ஷிப்பை மென்ஷன் பண்ண சொல்லி சொல்லும். நீங்க இல்லுஸ்ட்ரேஷன் எடுக்கிறப்பவே அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே
சரிங்க. இல்லை, இப்போ ஆல்ரெடி நம்ம
வேற யாருக்கும் ஏதாவது?
கேட்காம
இதில் ஆல்ரெடி நம்ம கஸ்டமராக இருக்கோம். ஆல்ரெடி டாடா 3-4 பாலிசி வச்சிருக்கோம்னா நாம இதை ஆட் பண்ண முடியுமா இப்போ?
maximize the number.
இனிமேல் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரைடர்ஸ்ல எல்லாம் ஓபிடி பெனிஃபிட் அப்ப கிடையாது. நீங்க அந்த டைம்ல பாலிசி எடுத்திருக்கிறப்ப இப்ப அதை வந்து ஓபிடிக்கு கொடுக்க முடியாது.
அதாங்க.
இப்ப நம்ம ஹெல்த் பட்டி லான்ச் ஆனதுக்கு அப்புறம் உள்ள பாலிசியில எடுத்தவங்களுக்கு தான் அதை பண்ண முடியும்.
சரி,
எக்ஸிஸ்டிங் பாலிசிக்கு முடியாது.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் கவர் பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். முன்னாடி வந்து நம்ம கிட்ட ஒரே ஒரு ரைடர் தான் இருந்தது, கிரிட்டிகேர் பிளஸ் அப்படின்னு தான் இருந்தது. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா மெகா கிரிட்டிக்கல் இல்னஸ்னு ஒன்று இருக்கு, செலக்ட் கிரிட்டிக்கல் இல்னஸ்ன்னு 2 ரைடர் வந்து நம்ம வச்சிருக்கோம். First of all critical illness அப்படின்னாவே என்ன, ஒரு தீவிர நோய் இருக்கு, diagnose ஆகுது.
Anybody
பாலிசி எடுக்கிறப்ப நல்லா தான் இருக்காரு, ஃபியூச்சர்ல டயக்னைஸ் ஆகுது. அப்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு நமக்கு பணம் தேவை.
any update? அந்த ஜனவரி
மருத்துவ காப்பீடு எல்லாரும் வச்சிருப்பாங்க, பட் மருத்துவ காப்பீடு கம்மியா தான் இருக்கும். பட் தீவிர நோய்க்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே காஸ்ட் ஆஃப் the treatment வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
இப்போதைக்கு ரெண்டு
அப்ப திடீர்னு அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது? அப்ப இந்த மாதிரி கிரிட்டிக்கல் இல்னஸ் கவரேஜும் வேணும் எல்லாருக்குமே. So industry first long term comprehensive critical illness coverage கொடுக்குறோம். அதாவது கஸ்டமர் ப்ரீமியம் பே பண்றது கொஞ்ச நாள் தான், ஆனால் நம்ம கவரேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாங் டேர்ம்க்கு கொடுக்குறோம். அதாவது மேக்ஸிமம் 30 இயர்ஸ்க்கு கொடுக்குறோம். ஈவன் 12 இயர்ஸ் பிபிடி பிளான் ஒருத்தர் எடுத்திருக்காரு, ஆனா பாலிசி காலம் 30 வருஷம் எடுத்திருக்காரு. பணம் கட்ட போறது 12 வருஷம் தான். கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடருக்கான பணமும் அவர் 12 வருஷம் தான் கட்டுவாரு. ஆனா கிரிட்டிக்கல் இல்னஸ் கவரேஜ் வந்து 30 வருஷத்துக்கு அவர் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த கவரேஜை என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மல்டி ஸ்டேஜ் கிரிட்டிக்கல் இல்னஸ் 2 option கொடுக்குறோம். கஸ்டமர் சூஸ் பண்ணிக்கலாம். மெகா கிரிட்டிக்கல் இல்னஸ் கவர் வேணுமா, இல்ல செலக்ட் கிரிட்டிக்கல் இல்னஸ்ங்கிற கவர் வேணுமா அப்படிங்கிறது 2 சாய்ஸ் இருக்கு. அவங்க அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த பர்டிகுலர் நோய் டயக்னைஸ் ஆனா ஃபிக்ஸடா இந்த சமஷூட கொடுத்துருவோம். நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு செலவாச்சுங்களா கேட்க மாட்டோம்.
மாதிரி எதுவும்
இந்த நோய் டயக்னைஸ் ஆச்சுன்னா இவ்வளவு தொகை தரணும், அதுதான் கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர்.
நிறைய
அந்த தொகையை நம்ம வந்து கொடுத்துருவோம். 85 வயசு வரைக்கும் இந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் கவரேஜை வந்து ஒரு நபர் எடுத்துக்கலாம். மேக்சிமம் மெச்சூரிட்டி ஏஜ் வந்து 85. ஸோ இதுல நம்ம சொன்னோம் இல்லையா, 2 சாய்ஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, flexibility to choose critical illness benefit. So select பண்ணிக்கலாம்.
ஸோ மெகா கிரிட்டிக்கல் இல்னஸ் அப்படில அதுல மேஜர்னு ஒன்று இருக்கு, மைனர்னு ஒன்று இருக்கு. ஸோ இதுல வந்து கிரிட்டிக்கல் இல்னஸ்ல வந்து இப்போ நீங்க மேஜர் கிரிட்டிக்கல் இல்னஸ்ங்கிறத நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா எத்தனை இல்னஸ் கவர் ஆகும்னா அதுல 10, 21, 60 அப்படின்னு சாய்ஸ் கொடுக்கும். நீங்க எத்தனை கிரிட்டிக்கல் இல்னஸ்ங்கிறத நீங்க சூஸ் பண்ணணும். ஓகே, மெகா கிரிட்டிக்கல் இல்னஸ்ல மேஜர் கிரிட்டிக்கல் இல்னஸ்ல எனக்கு 10 இல்னஸ்க்கு கவர் வேணுமா, 21 வேணுமா, இல்ல 60 கிரிட்டிக்கல் இல்னஸ்க்கு வேணுமா, நம்ம தான் செலக்ட் பண்ணணும். உதாரணம் என்ன, கிரிட்டிக்கல் இல்னஸோட எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னா சிஏபிஜி லைக் பைபாஸ் மாதிரியான ஒரு surgery, heart attack, major organ transplantation, stroke, Alzheimer's, இதெல்லாம் உதாரணம் ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ்க்கு. இது மாதிரி 10 கிரிட்டிக்கல் இல்னஸ் லிஸ்ட் இருக்கு, 21 கிரிட்டிக்கல் இல்னஸ் லிஸ்ட் இருக்கு. அதுக்கு நீங்க எது வேணுமோ அதை சூஸ் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி பிரீமியம் என்ன ஆகும்னா மாறுபடும். சம் அஷ்யூர்டு என்ன அப்படின்னா 100% ஆஃப் the sum assured. உதாரணத்துக்கு நீங்க 10 லட்ச ரூபா கிரிட்டிக்கல் இல்னஸ் சம் அஷ்யூர்டுன்னு எடுத்திருக்கீங்க.
6,000.
அந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் ஃபியூச்சர்ல டயக்னைஸ் ஆகுதுன்னா ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு செலவாகுதுன்னுலாம் கேட்க மாட்டாங்க. நம்ம 10 லட்ச ரூபா சம் அஷ்யூர்டு எடுத்திருக்கோம்னா 10 லட்சத்தையும் கொடுத்துருவாங்க. இதுக்கு வெயிட்டிங் பீரியட் இருக்கா அப்படின்னா பாலிசி எடுத்த முதல் 90 நாளுக்குள்ள கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்தா கிளைம் பண்ண முடியாது. So waiting period 90 days. 90 டேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு கிரிட்டிக்கல் இல்னஸ் டயக்னைஸ் ஆகுதுன்னா கிளைம் பண்ணலாம். ஏன் இது வச்சிருக்காங்க? இப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல அவங்க என்ன பண்ண முடியாது அப்படின்னா எடுக்கக்கூடாது. ஸோ அதனால எப்பவுமே மருத்துவ காப்பீடுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட்டிங் பீரியட் இருக்கும். அது மாதிரி ஒன்ஸ் கிரிட்டிக்கல் இல்னஸ் இருக்குன்னு டயக்னைஸ் ஆச்சுன்னா டயக்னைஸ் ஆனதுல இருந்து 7 நாள் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உயிரோட இருந்திருக்கணும். Survival period 7 days.